2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார், ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மேஷராசி செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் தசை ராசிக்கு ராசியாதிபதி தசை, அஷ்டமாதிபதி தசை. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான், 11ஆம் இடத்துல ராகு பகவான். இந்த செவ்வாய் தசை ராசிக்கு யோகம் செய்வாரா அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு யோகம் செய்ய மாட்டார். ஏன்னா அஷ்டமாதிபதியாக வரவர். லக்னாதிபதியாக வந்தால் பரவாயில்ல, வேற லக்னமாக இருந்தால் நீங்கள் யோகத்தை எதிர்பார்க்க முடியாது இந்த தசையில். ஏன்னா 12ஆம் இடத்துல சனி பகவான் ஏழரை சனியாக வர்ற காலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த மேஷ ராசியில் 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயது காலகட்டத்தில் இந்த செவ்வாய் தசைங்கிறது வரும்? அஸ்வினி நட்சத்திரத்துக்கு 41லேருந்து 48 வரைக்கும் வரும், முன்ன பின்ன வரலாம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் சென்ற பகுதியில் இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், 15 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் இருக்குதுனாக்கா 15 வயசுக்கு பிறகு 6 வருடங்கள் சூரிய தசை, அதன் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை. 15 ப்ளஸ் ஒரு 6 21, 21லேருந்து 31, 31லேருந்து 38 வரைக்கும் இந்த செவ்வாய் தசை நடப்பில் வரும். உங்களுக்கு முன்ன பின்ன வரலாம். ஒரு சில பேருக்கு உங்களுடைய தசாபுத்தி இருப்புக்கள் கூட சூரிய தசை 6 வருஷம் கூட்டிங்க, அதன் பிறகு சந்திர தசை 10 வருஷம் கூட்டிங்க, அதன் பிறகு வர்றது தான் செவ்வாய் தசை. எந்த வயசில் இருக்கிறீங்களோ அதை நீங்கள் பார்த்துங்க. பரணி நட்சத்திரக்காரர்கள், கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 5 வருடங்கள் சூரிய தசை நடப்பில் இருந்துச்சுனாக்கா அதன் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை, 15 22 வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் தசை வரும். 15லேருந்து 22 வயசு வரைக்கும் வரும். படிக்கக்கூடிய காலங்களில் வரும். 15 வயசுலேருந்து ஒரு 30 வயசு வரைக்கும் ஒரு பலன், 30 வயசுக்கு மேலே 48 வயசு வரைக்கும் ஒரு பலன். இடையில நீங்கள் உங்களுக்கு செவ்வாய் தசை எங்கே வந்தாலும் சரி, இது அஷ்டமாதிபதி தசை. இப்போ 15 வயசுலேருந்து 22 வயசு வரைக்கும் இருக்கிறீங்க. படிக்கக்கூடிய காலங்களில் செவ்வாய் தசை, இது அஷ்டமாதிபதி தசை. இந்த தசைக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, ராகு உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்குது, 5ஆம் இடத்துல கேது. படிப்பு ரீதியாக எந்த தொந்தரவுகளும் இருக்காது. ஒரு சில பேருக்கு வந்து மன அழுத்தங்களை கொடுக்கலாம், மனசு ரீதியான பாதிப்புகளை கொடுக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தோட சம்மந்தப்படக்கூடாது. 8ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டுச்சுனாக்கா படிப்பு ரீதியாக தொந்தரவுகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர், இது ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் மறைமுக சுப தொடர்பில் இருந்தால் மட்டும்தான் நல்லது. மறைமுக சுப தொடர்பு அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதியோட சேர்க்கை, இதே லக்னமாக வந்தால் இவர் தான் லக்னாதிபதி, சுபகிரக சேர்க்கை, சுபகிரக நட்சத்திரம், யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு இருக்கணும். உங்கள் லக்னத்துக்கு வேறு லக்னமாக இருந்தீங்கன்னாக்கா அந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோட சேர்க்கை பார்வை பெற்றிருந்தால் சிறப்பு. செவ்வாய் சனி சேர்க்கை சேர்ந்திருந்தால் கூட குரு பார்வை இருந்துச்சுன்னா சிறப்புன்னு சொல்லிக்கலாம். அந்த குரு பார்வைக்கு அந்த செவ்வாய் சனியோட தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதுவும் சொல்லிக்கலாம். இது மாதிரியான அமைப்புகளில் இருந்துச்சுனாக்கா ஓரளவுக்கு தப்பிக்கலாம். அதாவது சுபகிரக பார்வை சுபகிரக சேர்க்கை இருந்துச்சுனாக்கா பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது, படிப்பு ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி. ஆனால் சுபகிரக சேர்க்கையும் இல்லை, லக்னத்துக்கும் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்குது, ராசிக்கும் அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் ஏறி இருக்குது அப்படின்னாக்கா அஷ்டமாதிபதி வேலையை காட்டுவார். அஷ்டமாதிபதி வேலை அப்படின்னாக்கா நிறைய அவமானப்படுறது, மனசு ரீதியாக பாதிப்பு, லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு சில பேருக்கு வந்து ஸ்டேஷன் வரைக்கும் போக ஏதாவது பிரச்சனை வந்து நட்பு, நண்பர்கள் வட்டாரத்தில் நிறைய பிரச்சனைகள், இது மாதிரி நெகட்டிவான பலன்கள் நிறைய நடக்கும். பாசிட்டிவாக ஓரளவுக்கு போகுது, படிப்பில் நல்லாவே போயிட்டுருக்கு, படிப்பு தான் எனக்கு எண்ணம் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா, அந்த எண்ணத்தில் போனீங்கன்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தையே பார்க்க தேவையில்ல. 21 வயசுக்கு மேலே 30 31 வரைக்கும், ஏன்னா முதல் சுற்று சனி, அதனால தான் நான் பிரித்து சொல்கிறேன். முதல் சுற்று சனியில் இது ஏழரை சனியாக வரும்போது இப்போ 3 கிரகங்கள், அதாவது ராகு குரு கேது, இதெல்லாம் என்ன பண்ணும்? அவங்க சைலண்ட் மோடில் தான் இருப்பாங்க. பெரும்பாலும் ஏழரை சனி தான் உங்களுக்கு கொடுக்கணும் இந்த செவ்வாய் தசையில். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை இல்லையா? ராசியாதிபதிக்கு ஒரு பலன், அஷ்டமாதிபதிக்கு ஒரு பலன் இந்த சனி பகவான் தான் கொடுக்கணும். இந்த காலகட்டங்களில் வெளிநாடு சம்மந்தப்பட்டது உங்களுக்கு தாராளமாக நடக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்பு. இப்போ சந்திரனோட சம்மந்தப்பட்டிருந்தது, அதாவது பரிவர்த்தனை, சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை. இப்போ நீச வீட்டில் இருந்துச்சுனாக்கா, கடகராசியில் இருந்துனாக்கா உங்களுக்கு பரிவர்த்தனை ஆகிடும். இது மாதிரி பரிவர்த்தனை அது மாதிரி இருந்துச்சுனாக்கா அந்த தசை நல்லாயிருக்கும், அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, இன்னொன்று ராகுவோட நட்சத்திரமே இருந்தாலும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனி, வெளிநாடு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். எல்லாமே வெளிநாடுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு வேலை வாய்ப்புனா நல்ல ஒரு முன்னேற்றம் அது மாதிரி கொடுத்துரும். வேலை ரீதியாக என்ன மாதிரியான வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி அந்த வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி. இதில் தொழிலில் ஈடுபட்டிருந்தாலும் ஒரு சில பேர் அப்பாவோட தொழில் எடுத்து செய்வாங்க, பெரியவங்க விட்டுட்டு போன தொழில் எடுத்து செய்வாங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அந்த தொழிலில் வளர்ச்சி. அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால இப்போ வந்து ஒரு சில பேருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும். எப்படி கொடுக்கும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் சனி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். இப்போது ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான், அவருடைய பார்வை படக்கூடிய இடங்கள்ல செவ்வாய் இருந்துச்சுனாக்கா, இப்போ மூணாம் இடம் மூணாம் பார்வை அப்படின்னாக்கா ரிஷபராசியை பார்க்குறார். அந்த இடத்துல உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் இருந்தது. ஏழாம் பார்வையாக ராசிக்கு 6ஆம் இடம், அந்த இடத்துல செவ்வாய் இருந்தது. ஏன்னா ராசியாதிபதி அஷ்டமாதிபதி இல்லையா? அதே மாதிரி 10ஆம் இடத்துல குருவுடைய வீட்டில் இந்த செவ்வாய் இருந்தது, அந்த இடத்துல சனியுடைய பார்வை. இது மாதிரி மூன்று இடங்களை படும்போதும் அஷ்டமாதிபதி அப்படின்னாக்கா இப்போது ஒரு சில இதில் செலவுகள், விரைய செலவுகள், தேவையில்லாத செலவுகள் அது மாதிரி கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? உங்களுடைய லக்னத்துக்கு நல்லா இருந்தார், யோகமாக இருந்தார்னா வீடு கட்டுறது. என்ன மாதிரியான வீடு கட்டினாலும் சரி, சின்ன வீடு கட்டினாலும் சரி, ஒரு ப்ராப்பர்ட்டி ஒரு ஃப்ளாட் வாங்கினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது கடன் பட்டு வாங்குற மாதிரி இருக்கும். அது மாதிரி வந்துடும் இந்த செவ்வாயோட பார்வை, அதாவது சனி செவ்வாய் பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன் அப்படின்னாக்கா கொஞ்சம் மனசளவில் பாதிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகும், நிம்மதி இருக்காது. அது மாதிரி சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வேலை செய்யக்கூடிய இடங்களை வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து வேலை மாற்றங்களை கொடுக்கும். வேலையில் கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துனே இருக்கும். வேலையை விட்டு போயிடலாமா அப்படின்ற மாதிரி எண்ணம் இருக்கும். செவ்வாதசை சரியில்லைன்னா தான் தொழிலில் கூட வருமானம் கம்மியாக வர மாதிரி இருக்கும். செவ்வாதசை சரியில்லைன்னா, செவ்வாதசை நல்லா இருக்குன்றனா கூட ஆவரேஜாக தான் போகும், பெருசாக நல்ல பலன்களை சொல்ல முடியாது அந்த செவ்வாதசையில். செவ்வாய் சனி அப்படிங்கிறது பகை கிரகங்கள். மறைமுக சுப தொடர்பில் இருந்தால் ஓரளவுக்கு தப்பிக்கலாம். நேரடி தொடர்பில் இருந்தால் கூட, நேரடி சுப வலுவு பெற்று இந்த செவ்வாய் தசை பண்ணியிருந்தால் கூட, தசை நடத்தினா கூட கெடுபலன்கள் அந்த அளவுக்கு இருக்காது, நல்ல பலன்களும் அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா அஷ்டமாதிபதி இல்லையா? ஏழரை சனி வரும்போது அஷ்டமாதிபதி தசை நடந்துச்சுனாக்கா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். அதுலேயும் உங்கள் சுய ஜாதகத்தில் 4ஆம் அதிபதி, இப்போ ராசிக்கு சந்திரன் 4ஆம் அதிபதி, உங்கள் லக்னத்துக்கு 4 கூடிய கிரகம் நல்ல வலுவாக இருந்துச்சு, இல்லை அந்த இடத்துல குரு இருந்தார், அப்படி இல்லை யோகம் செய்யக்கூடிய கிரகம் இருந்தது, அந்த நாலாம் அதிபதியே நல்லா இருந்தார், வலுவாக இருக்கிறாரு அப்படின்னாக்கா வேலையிலையும் தொழிலையும் கையே வைக்காது, சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே வராது. ஆனால் செவ்வாய் அப்படிங்கிறது மங்களக்காரகன், மனசு, அதாவது திருமண வாழ்க்கையில் கை வச்சிரும். சுக்கிரன் சரியில்லைன்ற பட்சத்தில் நேராக வந்து செவ்வாயோட தான் வரும். செவ்வாய் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால திருமண வாழ்க்கையில் கை வச்சிரும். திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு வந்து திருமணமே ஆகாமல் இருக்கும், திருமணமாகி திருமணத்தில் பிரச்சனை இருக்கும், பிரிவுகள், இது மாதிரி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாக்குவாதங்களை தவிர்த்துட்டிங்கனாக்கா இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. ஒரு சில பேர் தவறான தொடர்பில் இருப்பாங்க. அது மாதிரியான தொடர்புகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இல்லைனா கூட ஜென்ம சனியில் நிறைய இருக்குது, உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது சம்பந்தமாக கவர்மெண்ட்டில் இருக்கிறீங்க இல்லை தனியார் துறையில் இருக்கிறீங்க, உயர் பதவி கிடைக்கும். செவ்வாய் தசை தான், அஷ்டமாதிபதி தசை தான், சும்மா எல்லாம் கிடையாது. அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்களை வந்து வீட்டில் ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்துட்டு வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாத்துலேயும் நல்ல ஒரு வளர்ச்சியில் கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமை கொடுத்துரும். குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒற்றுமை கொடுத்துட்டு வேலையிலையும் தொழிலையும் கை வச்சிரும். எங்கேயாவது ஒரு இடத்துல கன்ஃபார்மாக கை வைக்கும் இந்த சனி பகவான். அதனால் எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரி. ஒரு சில பேருக்கு வந்து அஷ்டமாதிபதி தசைனாக்கா கெடுதல் பண்ணும் அப்படின்னு கிடையாது, திடீர் வளர்ச்சிகளை கொடுக்கும். உயில் சொத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து அஞ்சாம் இடத்தோட செவ்வாய் சம்மந்தப்பட்டுச்சுனாக்கா பூர்வீக சொத்து, அஞ்சாம் அதிபதி நட்சத்திரம் ஏறிச்சுனாக்கா பூர்வீக சொத்து, பூர்வீக சொத்துலேருந்து வருமானம். இப்போ கோர்ட்டு கேஸு சொத்து வழக்குகள் எதனா போயிருந்துச்சுனாக்கா அதில் ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு. இப்போ பங்கு பங்காளி அண்ணன் தம்பி எல்லாம் இருக்காங்க இல்லையா, இப்போ சொத்து பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனியில் இந்த சொத்து பிரச்சனைகள் தீரும். நல்ல ஒரு முடிவு எடுப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. ஏன்னா மூணாம் இடத்துல வந்து குரு மறையிறது பொருளாதார தட்டுப்பாடை கொஞ்சம் கொடுக்கும். ஏன்னா குரு மறையக்கூடாது. ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது ஒரு வளர்ச்சின்னு சொல்லிக்கிட்டா கூட ஏழரை சனி போயிட்டு இருக்கு இல்லையா, அவர் மறைஞ்சிச்சுனாக்கா கொடுத்த பணம் வராது, வாங்கின பணத்தை கொடுக்க முடியாது, கொஞ்சம் தடுமாற்றங்களை கொடுக்கும். அதாவது நம்பிக்கையான ஆட்கிட்ட தான் கொடுப்பீங்க, அது வருன்ற நம்பிக்கை இருக்குமே தவிர கொஞ்சம் வரத்துக்கு லேட் ஆகும். அது மாதிரி இப்போ அஞ்சாம் இடத்துல கேது இருக்குது, அவர் வந்து சூரியனோட வீட்டில் தான் இருக்கார். அது பெருசாக உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. 11ஆம் இடத்துல ராகு, வீடு கொடுத்த கிரகம் 12ஆம் இடத்துல சனி பகவான். நிறைய செலவுகள், வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி தேவையில்லாத செலவுகளை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும் இந்த சனி பகவான். அதனால் செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் வயசில் நீங்கள் என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கோ அது தசை நல்லா இருந்துச்சுனாக்கா அருமையாக இருக்கும். தசை சரியில்லைன்ற பட்சத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும், சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையும் கொடுக்கும் இந்த செவ்வாய் பகவான். நன்றி.